திருமூலர் சிறப்பு என்பது அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சித்தர் திருமூலர் அருளிய என்ற ஆகம நூல் மற்றும் அவருடைய ஞானம், யோக நெறி, சைவ சித்தாந்த கொள்கைகளை விளக்குவதாகும். அவர் என்றும் அழைக்கப்படும் இந்நூலில் சிவமே அன்பு, அன்பே சிவம் என்ற தத்துவத்தையும் யோகத்தின் மூலம் வீடுபேறு அடையும் வழிகளையும் மூவாயிரம் பாடல்களில் அருளியுள்ளார். திருமூலரின் சிறப்புகள். ஒன்று மற்றும் நாயன்மார் பதினெண் சித்தர்களுள் ஒருவர், அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இரண்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் நீண்ட காலம் வாழ்ந்த யோகி. மூன்று பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக இடம்பெற்றுள்ள தமிழ் ஆகம நூல்களில் முதன்மையானது. நான்கு தத்துவங்கள், உடலும் உயிரும் ஒன்றே, சிவம் ஒருவனே, அன்பே சிவம் போன்ற ஆழ்ந்த தத்துவங்களை வலியுறுத்துகிறார். மற்றும் ஐந்து யோகக் கலைகள், மந்திரங்கள், உடலை பேணும் முறைகள், ஆன்மீக பாதைகள் ஆகியவற்றை விரிவாக விளக்கியுள்ளார். திருமந்திரத்தின் சிறப்பு. ஒன்று மூவாயிரம் பாடல்களைக் கொண்டது. மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் என போற்றப்படுகிறது. இரண்டு சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை நூல்களில் ஒன்று, சைவத்தின் மெய்யியல் கருத்துக்களைக் கொண்டுள்ளது. மற்றும் மூன்று திருமந்திர பாடல்களை பொருள் உணர்ந்து படிப்பவர்களுக்கு பிறவிப்பிணி நீங்கி முக்தி கிடைக்கும் என திருமூலரே கூறுகிறார். சுருக்கமாக, திருமூலர் திருமந்திரத்தின் மூலம் சிவத்தையும் அன்பையும் ஒன்றிணைத்து யோக வழியில் ஆன்மீக உயர்வை அடையும் ஞானத்தை போதித்த ஒரு மகான் ஆவார்.